இதனால உங்க வேலை போறது சார், இதனால உங்க வேலை போறது இல்ல. உங்க வீட்டுல இழப்பு இல்ல, எங்க வீட்டுல இழப்பு சார். நல்லா கேளு சார், யாரும் இழுக்காதீங்க. நாங்க வரோம். கட்சி எல்லா சமூகத்துக்கும் உழைப்பு பண்றது நம்முடைய தொடக்கத்தை ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் சட்ட ரீதியா போராட்டம். கட்சியின் தலைவரடா, தமிழ் மாநில தலைவரடா, அரசியல் படுகொலை, அரசியல் படுகொலை.
படுகொலை படுகொலை,
படுகொலை, படுகொலை,
படுகொலை, படுகொலை,
அது வரைக்கும் நான் பாடி தொடரும். கைது பண்ணாலும் சரி,
திரும்ப நம்ம பார்க்க போறோம்.
இல்ல சார்,
திரும்ப பார்க்க போறோம். இஷ்டத்துக்கு பேசிட்டு போக கூடாது. புரிஞ்சுக்க.
<laughs>
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.